ஒன்றாய் தமிழர்களை கூட்டும் நம் புரட்சி குயில் செந்தமிழர் சீமானின் தங்கை சீதாலட்சுமி இந்த கிழக்கு மாவட்ட சட்டமன்ற தேர்தலிலே களத்தில் இடைத்தேர்தலிலே நிற்கின்றார். அவருக்கு நீங்கள் மறக்காமல் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். மானமும் வீரமும் மிக்க மரத்தமிழர்களே, வீரம் சிறந்த வீர மரத்தியரே, இந்த மண் எங்கள் சொந்த மண். இது பெரியார் மண் அல்ல. பெருவீரன் தீரன் சின்னமலையின் மண். பெருவீரன் தீரன் சின்னமலையின் மண். பிரித்தானியாரை எதிர்த்த அந்த மான வீரனின் மண். மறவர்களே, மான மரத்தியரே, இந்த மண்ணுக்கு உரியவர்கள் நாம். இந்த மண்ணை ஆள வேண்டிய பொறுப்பு நமக்குண்டு. எவரவர் கையிலோ நாம் வாக்கை அளித்து அவரை ஆள வைத்து எடுக்கிறோம். தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்றான் பாவேந்தன். அவ்வாறு இந்த மண்ணிலே ஒரு தமிழனை ஆள வைக்க வேண்டும். இன்று அனைத்து துறைகளையும் எடுத்து பேசி எல்லா குறைகளையும் இன்றைய மக்களுக்கு விளக்கிக் கொண்டிருக்கிற ஒரே கட்சி Naam Tamilar Katchi. நாட்டுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கட்சி, நாட்டுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கட்சி, அது நடுத்தெருவில் நட்டு வச்ச குச்சி. Naam Tamilar Katchi அது இமயத்தின் உச்சி. எம் எம் தேசிய தலைவர் தொல்காப்பியம் தமிழரின் மொழி காப்பரன், தொல்காப்பியம் தமிழரின் மொழி காப்பரன், எம் இனத்தின் வாழ்வியல் காப்பரன் திருக்குறள், எம் இனத்தின் மாபெரும் இனத்தின் பெருவீரன் அவர்தான் பிரபாகரன். என் இனத்தின் காப்பரன் பிரபாகரன், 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 பிரபாகரன். எம் இனத்தின் அரசியல் காப்பரன் செந்தமிழன் சீமான், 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 சீமான். எங்கள் செந்தமிழன் சீமான் தான் இந்த மண், இந்த மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இந்த சட்டமன்ற தொகுதியிலே நிலத்தடி, அதாவது நிலத்தடி சாக்கடை என்ன என்ன நிலையில் இருக்கிறது? அங்கங்கு வெட்டி போட்டு இருக்கிறார்கள். அது நேர்ச்சி ஏற்படுகிறது. அது மாதிரி இங்கே சாயப்பட்டறை அது காவிரி ஆற்றில் கலக்கிறது. இது எத்தனை இருபது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. தோள்பட்டறையில் உள்ள அந்த கழிவு நீர் கா காவிரி ஆற்றில் கலக்கிறது. ஆனால் பாலாறு தேனாறு பாய்கின்றது என்றார்களே, காவிரியில் சாக்கடை பாய்கிறது. ஏன் அதை தூய்மைப்படுத்த வேண்டும் அல்லவா? அந்த நீரை, கழிவு நீரை தூய்மைப்படுத்தும் நிலை இல்லை. அதை உண்டு பண்ண முடியும். பெருந்தொற்று என்று சொல்லக்கூடிய கொரோனா காலத்திலே நெசவு தொழிலாளர்கள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வடநாட்டில் இருந்தவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் இங்குள்ள மக்களுக்கு இங்குள்ள மக்களுக்கு வேலை கொடுக்கும் வகையில் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையானவற்றை செய்யக்கூடிய நிலை இல்லை. கோரிக்கை வைத்து என்ன பயன்? வாக்கு அளித்தவர்கள், வாக்கை வாங்கியவர்கள் வாக்களித்து விட்டு சென்றார்கள். இன்று ஒருவர் சென்றார், அவர் பின்னர் இன்னொருவர் சென்றார். இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் என்ன இருக்கிறது எண்ணி பாருங்கள். நன்றாக கவனிங்கள். நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி சின்னம். அதிலே என்னுடைய மகள் நிற்கிறாள், சீதாலட்சுமி, மறக்க கூடாது. என் இன மக்களே, இந்த மண்ணுக்குரிய மக்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் வளம் கிடைக்க வேண்டும். உங்க இந்த மண்ணிலே கல்வி, மருத்துவம் இது கட்டணமின்றி கிடைக்க வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் Naam Tamilar கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். நேரம் கருதினால் இதை நான் முடிக்கின்றேன். என் இன மக்களே, வெகுண்டெழுங்கள், அலையாய் திரளுங்கள். மலை அருவி ஆறுகள் எல்லாம், மலை அருவி ஆறுகள் எல்லாம் மாகடல் நோக்கி, மானத்தமிழ் மக்கள் எல்லாம் செந்தமிழன் சீமானை நோக்கி, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்ற ஆண்மை முடிவை அகத்தினில் மேவு, ஏழடு வாழ் கொண்டு தாவு, அதை எட்டி கைவதம் நெஞ்சினில் ஏவு. நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தலைவர். மேதகு வே பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க.